கிறிஸ்துவுக்குள் அன்பான என் சகோதர சகோதரிகளே, புத்தாண்டின் வாழ்த்துகளுடன் புது வாழ்விற்கான செய்தியை உங்களுக்கு இன்றைக்கு வழங்குவதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆசீர்வாதங்களையும் நிறைந்த நன்மைகளையும் இறைவன் நமக்கு வழங்கப் போகிறார். அதற்காக நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவை புகழ்ந்து அவரது திருப்பெயரை நான் மகிமைப்படுத்துகிறேன். திருவெளிபாடு இருபத்தி ஒன்று ஐந்தில், அப்பொழுது அரியணையில் வீற்றிருந்தவர், இதோ நான் அனைத்தையும் புதியது ஆக்குகிறேன் என்றார். இந்த இறைவார்த்தை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இந்த வருடம் ஆண்டவர் ஒரு புதிய வாக்குறுதியாக வழங்குகிறார். இந்த இறைவார்த்தை என்பது இரண்டு பகுதிகளை கொண்டிருக்கிறது. ஒன்று, அது விண்ணகம் சார்ந்த ஆசீர்களையும், இரண்டாவதாக இவ்வுலகத்திற்கான ஆசீர்வாதங்களையும் அது நமக்கு வழங்க இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிற மக்களுக்கு அவர் வழியாகவே நிலை வாழ்வான பரலோக வாழ்வையும் இந்த உலகிலே புதிய வாழ்வுக்கான ஆசீர்வாதங்களையும் அது நமக்கு வழங்கப் போகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த வாக்குறுதி இந்த ஆண்டிலே நம் ஒவ்வொருவருக்கும் சிறப்பான வாக்குறுதியாக ஆண்டவர் நமக்கு வழங்குகிறார். இந்த வாக்குறுதியை நாம் விசுவாசத்திலே நமக்கு நாம் சொந்தமாக்கிக் கொள்ளப் போகிறோம். பிரியமானவர்களே, விவிலியத்தில் ஏராளமான வாக்குறுதிகள் உள்ளன. விவிலியத்தில் உள்ள வாக்குத்தத்தங்கள் எல்லாமே நமக்கு சொந்தமாகத்தான் இருக்கின்றன என்றாலும் கூட, ஒவ்வொரு ஆண்டின் துவக்கத்திலும் ஆண்டவரிடமிருந்து ஒரு சிறப்பான வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு அதை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள இருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் நம்முடைய வாழ்விலே நாம் ஆன்மீக வளர்ச்சியை பெற்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ வேண்டும் என்பதே விண்ணக இறைவனின் திருவுளமாக இருக்கிறது. அதே வேளையிலே நம்மிலே சிலருடைய வாழ்க்கையிலே கடந்த வருடம் வேதனைக்கு மேல் வேதனை, துன்பங்களுக்கு மேல் துன்பம், இழப்புகளுக்கு மேல் இழப்பு, நஷ்டங்களுக்கு மேல் நஷ்டம், கண்ணீருக்கு மேல் கண்ணீர் என்று நாம் ஒரு பிரச்சனையின் ஊடாகவே கடந்த ஆண்டை கடந்து வந்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் இந்த புதிய ஆண்டின் துவக்கத்திலே என்னுடைய வாழ்விலே ஏதாவது ஒரு புதிய மாற்றம் ஏற்பட்டு விடாதா என்று ஏக்கத்தோடு இந்த புதிய ஆண்டை எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்களாகிய நம்மை பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இன்றைக்கு உங்கள் வாழ்விலே நான் அனைத்தையும் புதியது ஆக்குகிறேன் என்று சொல்லுகிறார்.
அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த புதிய வருடத்தின் துவக்கத்திலே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து நம் வாழ்வை புதிதாக மாற்ற வல்லவராயிருக்கிறார். இந்த புதிய வருடம் என்பது வருடத்தின் துவக்கம் மட்டுமல்ல, நம் வாழ்வின் துவக்கமும் கூட என்பதை மறந்து விடாதிருங்கள். புதியது என்று சொல்லுகிற பொழுது அங்கே பழையவைகளுக்கு இடமில்லை. ஆம், கடந்த ஆண்டிலே நீங்களும் நானும் எதையெல்லாம் வேதனைகளாக, துன்பங்களாக, கஷ்டங்களாக, இழப்புகளாக, அவமானங்களாக கொண்டிருந்தோமோ அவைகளுக்கு இந்த புதிய ஆண்டிலே இடமில்லை. புதிய வருடம், புதிய வாழ்வு. பழைய வேதனைகளுக்கும் பழைய துன்பங்களுக்கும் இந்த புதிய ஆண்டிலே இடமில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆகவே அன்புக்குரியவர்களே, அவர் நம் வாழ்வை முற்றிலும் மாற்ற விரும்புகிறார். முதலில் அவர் எதை மாற்ற விரும்புகிறார்? எசாயா நாற்பத்தி மூன்று பதினெட்டு பத்தொன்பது இறைவார்த்தைகளிலே, முன்பு நடந்தவற்றை மறந்துவிடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள். இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது, நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா? பாலை நிலத்தில் நான் பாதை ஒன்று அமைப்பேன், பால்வெளியில் நீரோடைகளை தோன்றச் செய்வேன் என்கிறார். ஆக முன்பு நடந்தவற்றை மறந்துவிடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள், புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன் என்கிறார். அந்த புது செயல் என்பது நம் உள்ளத்தை, நம் எண்ணத்தை, நம் மனதை அவர் புதிதாக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, பல சமயங்களிலே நம் எண்ணங்களிலே மாற்றம் ஏற்படாமல் இருப்பதுதான் நம் வாழ்க்கை சிக்கலாக இருக்கிறது. நம்மிலே பலர் நினைக்கலாம், என் வாழ்க்கையில எந்த மாற்றமும் ஏற்படவில்லையே என்று. வாழ்வு மாற்றம் வேண்டுமென்றால் நம் எண்ணங்களிலே மாற்றம் வேண்டும் அன்புக்குரியவர்களே. ஆக முதலாவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய எண்ணத்தை மாற்ற விரும்புகிறார் இந்த ஆண்டு. அதுவே நம் வாழ்வின் மாற்றத்திற்கான, ஆசீர்வாதத்திற்கான அடிப்படையாக இருக்கிறது. இந்த அடிப்படையை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் வாழ்க்கையிலே விதைக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. எப்படி என்றால், நம்முடைய எண்ணங்கள் எப்போதும் ஏதாவது ஒரு விஷயத்திலே கட்டப்பட்டு அதை சுற்றியே விழுந்து ஒரு காளை மாடு கட்டப்பட்ட இடத்திலேயே சுற்றி கொண்டிருப்பது போல நம்முடைய மனமும் அதை சுற்றியே வந்து கொண்டிருக்கிறது. கடந்த காலத்தின் நினைவுகளை புதிய வருடத்திலேயே அசை போடாதிருங்கள், அதை பற்றி நினைக்காதிருங்கள் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து விடுபடுவது சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பலருடைய உள்ளம் என்பது தாழ்வு மனப்பான்மையால் கட்டப்பட்டு அதை சுற்றியே வந்து கொண்டிருக்கிறது.
நடந்து முடிந்தவைகளையும் தோல்விகளையும் இழப்புகளையும் அன்புக்குரியவருடைய மரணங்களையும் ஒருவர் நமக்கு எதிராக வீசிய வார்த்தைகளையும் அவமானங்களையும் பொருளாதார நஷ்டங்களையும் பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வையுமே நினைத்து நினைத்து நாம் நன்மையான ஆசீர்வாதங்களை எவ்வளவாக உதறி தள்ளி இருக்கிறோம் என்று ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். கடந்த ஆண்டிலே அப்படி பல்வேறு தீமைகளை யோசித்து யோசித்தே ஆண்டை கடத்தி விட்டிருந்தோம் என்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், முன்பு நடந்தவற்றை மறந்துவிடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள், இதோ புது செயல் ஒன்றை நான் உங்களுக்காக செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆம், இந்த புதிய ஆண்டிலே நம் உள்ளத்தை அவர் புதிதாக மாற்றுகிறார், நம் எண்ணத்தை புதிதாக மாற்றுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுவரைக்கும் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் இருந்த நோய்களாகட்டும், மரண பயமாகட்டும், வேதனைகளாகட்டும், அல்லது குழப்பங்களாகட்டும், தாழ்வு மனப்பான்மைகளாகட்டும், இவை எல்லாவற்றையும் நம் உள்ளத்திலிருந்து நீக்கி அன்பு, அமைதி, சமாதானம், வெற்றியுள்ள வாழ்வு என்று இவற்றால் நம் வாழ்வை நிரப்ப ஆண்டவர் காத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, முதலாவது நாம் மாற வேண்டும் என்றால், நம் வாழ்வு ஆசீர்வாதமானதாக மாற வேண்டும் என்றால், நம்மை சுற்றி இருக்கிறவைகளை மாற்றுவதற்கு பதிலாக நம் எண்ணத்தை நாம் மாற்றுவதற்கு ஆண்டவரிடத்திலே நம்மை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். பிரச்சனைக்கு காரணமானவைகளை நீக்காமல் பிரச்சனைகள் ஒருபோதும் நம்மை விட்டு நீங்காது என்பதை நாம் உணர்ந்து நம்மை முழுமையாக இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே இந்த ஆண்டு சிறப்பாக அர்ப்பணிப்போம். ஒருவேளை கடந்த ஆண்டுகளிலே தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத செயல்பாடுகளும் நம்மிலே இருந்தால் அதை அவரே தன்னுடைய திருரத்தத்தினாலே கழுவி நம்மை தூய்மையாக்கி ஒரு புதிய பிறப்பாக மாறும்படிக்கு நம்மை நாம் அவரிடத்திலே அர்ப்பணிப்போம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழிலே, ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாய் படைக்கப்பட்டவராய் இருக்கிறார், பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ என்ற இறை வார்த்தையின்படியாக அன்புக்குரியவர்களே, நாம் ஆண்டவரோடு இணைந்து இந்த புதிய ஆண்டிலே புதிய வாழ்வுக்கான புதிய ஆசீருக்கான எல்லா கதவுகளையும் நாம் திறந்து கொடுப்போம். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் விட மேலான நன்மை ஒன்று உண்டு. அது கிறிஸ்துவின் சாயலாக வாழ்வது. யார் கிறிஸ்துவின் சாயலாக வாழ முடியும் என்று சொன்னால், யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே கிறிஸ்துவின் சாயலாக வாழ முடியும். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவின் சாயலாக வாழ்கிறவர்கள் மட்டுமே அவர் அளிக்கிற ஏராளமான ஆசீர்வாதங்களை தங்கள் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்கிறார்கள். இதோ அனைத்தையும் நான் புதிதாக்குவேன் என்று சொன்ன ஆண்டவர் உன்னையும் என்னையும் மாற்ற விரும்புகிறார். இதுவரைக்கும் நாம் வாழ்ந்த வெளிவேடமான வாழ்க்கை போதும். புதிய ஆண்டில் இதுவரை இருந்த எல்லா போராட்டங்களையும் ஆண்டவர் எடுத்து மாற்ற விரும்புகிறார். ஆகவே முற்காலத்தில் நடந்தவைகளை பற்றி நாம் சிந்திக்காதிருக்க வேண்டும்.
அவைகளை பற்றி வீணானவைகளை நாம் எண்ணத்திலே போட்டு குழப்பிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். ஆகவே நம் எண்ணங்களை ஆண்டவருடைய பாதத்திலே நாம் அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம் வாழ்வை வளமாக்க இந்த புதிய ஆண்டை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த இறைவார்த்தையின் வழியாக ஆண்டவர் நம்மை நிலைவாழ்வுக்கு இட்டுச் செல்ல விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் உண்மையிலே கீழ்ப்படிந்து நம்மை முழுமையுமாக அர்ப்பணித்து தருகிற பொழுது இந்த ஆசிர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே ஒரு புதிய உள்ளத்தை, புதிய மனதை, புதிய சிந்தையை நமக்கு வழங்க இருக்கிறார் அன்புக்குரியவர்களே. ஆகவே அவர் அனைத்தையும் புதிதாக்கி நம் வாழ்வுக்குள் புதிய ஆசீரை கொண்டு வர விரும்புகிறார். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைக்கு இந்த ஆண்டு நாம் கீழ்ப்படிந்திருப்போம். ஆண்டவருடைய வாக்குறுதியை சொந்தமாக்குகிறவர்கள் யார்? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருப்பவர்கள். ஆகவே இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்மை அர்ப்பணித்து அவர் தருகிற ஆசிர்வாதங்களை நம் வாழ்விலே கொண்டிருப்போம். இந்த ஆண்டு உங்கள் வாழ்விலே புதியதாக புதிய புதிய ஆசிர்வாதங்களை, பெரிய அளவிலே நன்மைகளையும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் சமாதானத்தையும் வெற்றியையும் உங்களுக்கு கொண்டு வரட்டும். நானும் உங்களுக்காக மிகவே ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென். God bless you. Happy New Year.